வணக்கம், நான் இளன். என்னண்டா, இன்றைக்கு குவைத்தில் சரியான மழை. நமக்கு வேலை காலையில் 5 மணிக்கு வேலை. இது 4:30க்கு எடுத்த வீடியோ தான் இது. சரியான மழை குவைத்தில் இன்றைக்கு பாருங்கள். நார்மலாக இப்போ பேஞ்சு கொண்டிருக்கு மழை. இன்னும் உரமாக பெய்ய தொடங்கலை, இன்னும் லேட்டாகும் மழை. இந்த பாருங்க, இருட்டிருக்கு ஃபுல்லாக. நமக்கு வேலை ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த போய் கொண்டிருக்கேன். இது நம்மளோட அக்கமடேஷன்லேருந்து கம்பெனிக்கு போகிற ரூட்டு தான் இது. ஒரு 15 இல்லை 12, 11 நிமிஷம் பிடிக்கும். பாருங்கள், போய் கொண்டிருக்கேன். தண்ணியை பார்த்தீங்களா எப்படி தண்ணி, சரியான தண்ணி. இன்றைக்கு சரியான டிராஃபிக்காக இருக்கும் ரோட்டை ஃபுல்லாக. இன்றைக்கு பார்க்க தேவையில்லை. குவைத்தில் இதுதான் நிலைமை. பார்த்தீங்கன்னா தெரியும். இது நான் போகிறேன்னு இப்போ 4:45 டைம். 5 மணிக்கு அங்கே போயிடுவேன். குவைத்தை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். குவைத்து இது காலையில். ஏற்கனவே நான் பகல் வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளோட வேலை இன்றைக்கு பெரிய சிக்கலாக தான் வந்து படும். இன்றைக்கு ஃபுல் டிராஃபிக்காக தான் இருக்கும். ரோட்டு ஃபுல்லாக பார்க்க தேவையில்லை. இது ஒரு சிக்னல். இது வந்து ஃபர்வானியா ஹைத்தான், அங்கால ஹைத்தான், இங்கால ஃபர்வானியா. இது ஒரு சிக்னல் தான் இது. இந்த போகிற ரோட்டு இப்படியே போனால் குவைத்தில் இருக்கிறாங்களே தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து அடுத்தது வாரது ஹைத்தான் சிக்னல் தான் அடுத்தது வாரது. இஞ்சால உமேரியா. இப்போ இந்த சிக்னலில் இந்த ரைட் பக்கம் பார்த்தா உமேரியா. நேருக்கு போனால் நேருக்கு போனால் கைத்தான். என்ன சிக்னல் ஓப்பன் ஆகுதும் இல்லை. இந்த போகிறது பஸ். இது வந்து பப்ளிக் பஸ், குவைத்தில் பப்ளிக் பஸ் இதுதான். சிக்னல் ஓப்பன் ஆகிட்டு. இது வந்து ஹைத்தான் பிரிட்ஜ் தான் இது. நேருக்கு போனால் ஹைத்தான், இஞ்சால குவைத் சிட்டி. நாம சுவைக்கு போகணும் இப்போ. இப்போ அடுத்த சிக்னல். இந்த சிக்னல் லேட் ஆகும், ஒரு அப்படியும் ஒரு நிமிஷம் போகும்.
ஒரு நிமிஷம் நிற்கத்தான் வேணும். இது வந்து கைத்தான் சிக்னல். குவைத்தில் இருக்கிறாங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் குவைத்தில் இருக்கிறாங்க. அடுத்தது நம்மளோட வீடியோவுக்கு இப்போ புதுசாக வந்தீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குவைட்டை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சு கொள்ளலாம். இனி ஒன்று ஒன்றா வீடியோ வரும். ஃபுல்லாக குவைத்தில் எங்கெங்கே போகிறேன்னு எங்கே வரேன்ற எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுவேன். அடுத்தது நீங்கள் குவைட்டுக்கோ இல்லை கட்டார், சவுதி, துபாய் எங்கன்னா டிரைவராக போகிறதுக்கு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னடா உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்போ ரோட்டுகள் எப்படி என்னன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். இங்கே நினைக்கிற மாதிரி இல்லை, எல்லோரும் சொல்லுவாங்க அப்படி இப்படின்ட்டு. நம்ம வந்தால் வேலைக்கு இங்கே பிரச்சனை இல்லை, வேலையெல்லாம் டிரைவிங் வேலைண்டா வெளிநாட்டில் வாகனம் ஓடுற கஷ்டம் அங்கே இங்கேன்னுவாங்க பாருங்கள். அப்படியெல்லாம் இல்லை. நம்மளோட நாட்டிலாம் ரோட்டில் போகக்குள்ள ஆடு ஓடும், ஆடு பாயும் மாடு பாயும் மனுஷன் பாய்வான் எவ்வளோ பாயும். இங்கே அப்படி இல்லை, ஆடு மாடெல்லாம் பாயாது, தெரியும் தானே. இந்த மணி இது இப்போ ஆட்கள் இருக்கிற ஏரியாவில் மட்டும் சும்மா கடந்து கடந்து வருவாங்க. மற்றும்படி பெருசாக நம்மட ஊர் மாதிரி இல்லை இங்கே. இந்த பார்த்தா விளங்கும் உங்களுக்கு. இப்படியே இந்த ஹைவேயில் இப்போ நான் ஏறுறேன். இப்போ இது 55ஆம் நம்பர் ரோட்டு, ஏர்போர்ட் ரோட்டு. இது வந்து நேரடியாக அப்படியே போகுது. எங்கண்டா இதுக்கு போகுது, குவைத் சிட்டிக்கு போகும். அப்படி அங்கே குவைத் ஹார்பருக்கு போகும். நான் இப்போ 55ஆம் நம்பர் ரோட்டில் ஏறுறேன்னு இருந்தால் இது ஏறினா அப்படியே நான் சுவைக்கு போகணும். இந்த போகணும். இது வந்து இஞ்சால இது பின்பக்கம் போனால் ஏர்போர்ட், இங்கே நேருக்கு போனால் ஹார்பருக்கு போகுது இந்த ரோட். இது வெடிய கிட்ட அதால் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும் நினைக்கும் வீடியோ. நான் அப்புறம் பகலையில் எடுத்து போடுறேன்னு பாருங்கள். அங்கங்கே போடுறேனோ அங்கங்கெல்லாம் போடுவேன். இது வந்து இப்படியே போனால் சுவேக்குக்கு இப்படியே இதில் இந்த 5ஆம் நம்பர் ரோட் வருது தான். 5ஆம் நம்பர் ஹைவே ரோட்டு. இது பெரிய ஹைவே ரோட்டு ஒன்று. நம்ம ஹைவேயில் ஓடத்தவள் நேருக்கு போனால் சரி. அப்படியே நேருக்கு 5ஆம் நம்பரை தாண்டி போகிறோம். இப்போ 5ஆம் நம்பர் இஞ்சால போனால் சல்மியா, இஞ்சால போனால் அவினியூஸ், இதெல்லாம் வரும் தெரியும். குவைத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எங்கே இருக்கீங்க என்ன மாதிரின்ட்டு. அடுத்தது இப்படியே நேருக்கு போனால் இதில் பெரிய ஒரு சூக் கொண்டு வரும். இதில் ஜிம்மா சூக் கொண்டு இருக்கு. அடுத்த ரைட் சைடில் அங்கால பக்கம் அடுத்த சைடில் ஜிம்மா சூக் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். லுலு கிரேன் எல்லா மார்க்கெட்டும் இதெல்லாம் இருக்குது. அல்ராயன்னு சொல்கிறது குவைத்தில்.
இந்த ஒரு கொஞ்சம் தூரம் ஓடணும், அந்த சிக்னல் கொண்டு வருது. இந்த ஒரு சிக்னல் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குது, லுலு. குவைத்தில் பெரிய மார்க்கெட் தான் அது. இந்த இருக்கு, இந்த இது 4ஆம் நம்பர் ரோட். இதாலேயும் போனால் சல்மியா போயிடும். இஞ்சால போனால் சுலபியாத்துக்கு போகும். சிக்னலுக்கு வந்துட்டோம். சிக்னலில் நிற்கும். இது வந்து சுவேக் அல்ராய்ன்றது தான் இது. இஞ்சால எறும்பு, இஞ்சால அல்ராய். நேருக்கு போனால் தான் சுவேக். இந்த இஞ்சால பக்கம்தான் இருக்குது லுலு சூப்பர் மார்க்கெட். இந்த சிக்னல் ஓப்பன் ஆகினோடனே நாம் 4ஆம் நம்பரில் போட்டு அப்படியே சுவேக்குள்ளே நம்மளோட கம்பெனி இருக்கு. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சரி, சிக்னல் ஓப்பன் ஆகிட்டு. இதுவும் ஒரு ஹைவே ரோட் தான். இது 4ஆம் நம்பர் ரோட்டு இது. சரி, 4ஆம் நம்பரில் நாம் இப்போ போனால் நேருக்கு போய் திரும்ப முன்னுக்கு ஒரு 500 மீட்டர் போனே நாம் இதில் ஓடணும் உள்ளுக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நம்மளோட கம்பெனி வருது. அதெல்லாம் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். குவைட்டை பற்றி தெரிஞ்சு கொள்கிறேன்னா நம்மளோட சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ நாம் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நமக்கு இனி வேலை தான். காலையில் 5 இருந்து 1 மணி மட்டும் வேலை தான். மழை பெய்யும் இனி குவைட்டில் கூடுதலாக. இனி குளிரும் ஸ்டார்ட் ஆகுது. அதால் வேலை கூட தான் நமக்கு. நம்மளோட வேலை இதுகளை பற்றி எல்லாத்தையும் அடிக்க ஒருக்கா போட்டு கொண்டு இப்போ நம்மளோட சேனலில் கட்டாயம் பாருங்கள். இதுதான் குவைட் லைஃப். இன்னொரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே போயிடுவேன். இந்த இதில் ரைட்டில் ஓடணும்.
இப்படியே நேருக்கு போனால் அவென்யூஸ் தெரியும் தானே, குவைத்தில் இருக்கிறாங்களே தெரியும் நினைக்கிறேன். இந்த இதில் நான் ஓடணும். இதில் போட்டு இப்படியே போய் அதில் ஃபயர் ஸ்டேஷன் ஒன்று வரும். அதுலேருந்து ரொம்ப உள்ளுக்கு போட்டால் அதிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் போனால் நம்மளோட கம்பெனி தான். இன்னொரு இந்த இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், ரோட்டுகள்லாம் உள் ரோட்டுகள்லாம் அப்படி தான் கிடக்கும். நம்மளோட நாட்டை விட மோசமாக தான் இருக்கும் உள் ரோட்டுகள். இந்த இடம் மாதிரி தான் போகணும். சரி, இன்னொரு 500 மீட்டர் போனால் நாம் நம்மளோட கம்பெனிக்கு வந்து சேர்ந்துருவோம். சரி, இன்னொரு கொஞ்சம் தூரம் தான். சரி, இதோட வீடியோ முடிக்கிறேன். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக நம்மளோட சேனலுக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இந்த வந்துட்டேன் நம்மளோட கம்பெனி. அந்த ஆதரி முன்னுக்கு தேட்டர் லைட்டு கூடுதலாக பத்துறது தான் நம்மளோட கம்பெனி. இந்த அடுத்தது இன்னொரு ரோட்டு, உள் ரோட்டு ஒன்று வரும், பார்த்தீங்கன்னா தெரியுமா? சரி, இதோட அந்த அந்த அடுத்தது இந்த அறிக்கை பில்டிங் தான் நம்மளோட கம்பெனி. சரி, உள்ளே போட போகிறேன். சரி, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டாயம் புதுசாக வந்தாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஈழன்.